வணக்கம். செல்வகுமாரின் 2024 பருவமழை எப்படி ஆய்வறிக்கை. அணைகளுக்கு நீர்வரத்து எப்படி இருக்கும்? கேரளா, கர்நாடகா பகுதிகளில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு பயன் தரக்கூடிய அணைகளின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பிடிப்பு எப்படி இருக்கும்? இந்த ஆண்டு 2024 விவசாய பணியை எப்படி திட்டமிடலாம் என்கின்ற ஒரு முன் யோசனை தான். ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் பல்வேறு விளக்கமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது ஏற்கனவே கோடை மழை 8 தேதிக்கு மேல் தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டு கடந்த 2 நாட்களுக்கு முன்பே தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு தொடங்கி ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு மாவட்டங்கள்லையும் கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில் மழைப்பொழிவை கொடுத்து வருகின்ற நிலையில தற்பொழுது ஆந்திர பிரதேச பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கீழடுக்கு சுழற்சிக்கு வடமேற்கு காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினால வடமேற்கு நீராவி காற்று கர்நாடக எல்லையோரத்தில் நேற்று குவிதல் குறைவான காரணத்தினால நேற்றைக்கு ஒரு நாள் தீவிரம் குறைவாக இருந்தாலும் தர்மபுரிக்கு மழைப்பொழிவை கொடுத்தது, ஈரோடுக்கும் கொடுத்தது, மேட்டூருக்கும் கொடுத்தது. நேற்றைக்கு திண்டுக்கல், கரூர் மற்றும் மதுரை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் தீவிரமடைந்தது. இன்றைய பொறுத்த வரைக்கும் அதே தென் மாவட்டங்களில் தீவிரமடையும். படிப்படியாக மீண்டும் கர்நாடக எல்லையோரத்திற்கு தீவிரமடையும். படிப்படியாக உள் மாவட்டங்களுக்கு தீவிரமடையும். இருக்கக்கூடிய இந்த வெப்ப அலை, அதாவது அக்னிக்கு ஆயுள் 6 நாள் என்று சொல்லியிருந்தோம், இன்னும் ஒரு 2 நாள் எக்ஸ்டன் ஆக வாய்ப்பு இருக்கு. காரணம், தொடர்ந்து கர்நாடக எல்லையோரில் பெய்து கொண்டிருந்த மழை காற்றோட திசை மாறுதல் காரணமாக 2 நாள், அதாவது 8ஆம் தேதியுடன் 6ஆம் தேதி குறையும், 8ஆம் தேதி நன்றாக குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 8ஆம் தேதி தான் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி 10ஆம் தேதி தான் நன்றாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக 14ஆம் தேதி மே 14 வாக்கில் மிகவும் குளிர்ந்து விடும். நன்றாக ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. 10ஆம் தேதிக்கு மேலாம் நல்லா குறைஞ்சிடும், 100 டிகிரிக்கு வந்துடும், 100 டிகிரிக்கு கீழே வந்துடும் 10ஆம் தேதிக்கு மேலே எல்லாம். ஆக நாம் இன்னும் 2 நாள் இந்த வெப்ப அலையையும் வெப்பத்துக்கும் நம்ம ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளணுமே தவிர தொடர்ந்து நமக்கு அச்சுறுத்தலை கொடுக்காது. அக்னி என்பது விலகும், மழைப்பொழிவு என்பது படிப்படியாக அதிகரிக்கும். கடலோர மாவட்டங்களுக்கு மெல்ல 8ஆம் தேதி முதல் எட்டி பிடிக்கும். சென்னைக்கு கூட 8ஆம் தேதி 9ஆம் தேதியில் ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம். 10ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கடலோரம் எட்டி பிடிக்கும். கடலோரம் எட்டி பிடித்தால் அது கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோர பகுதிகளிலிருந்து தான் வரும். ஆகவே அங்கே தொடங்கும் மழை தான் இங்கே வரும். முதல் மழை கர்நாடகா, ஆந்திர, கேரள எல்லையோர பகுதிகளில் தொடங்கி வங்கக்கடலோரம் வரும். கண்டிப்பாக உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் தான் மழைப்பொழிவில் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அடுத்த இடத்தை மத்திய மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள். இறுதியாக கடலோரம் வரும்போது குறைவான பரப்பில் ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். ஒரு நாள் ஒதுக்கினாலும் 2 நாள் ஒதுக்கினாலும் கண்டிப்பாக வாரம் ஒரு மழையாவது கொடுத்துவிடும் ஒரு இடத்திற்கு, அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆனால் உள்ளே அடிக்கடி மழை பொழிவு கொடுக்கும். இப்போ பாருங்க, தருமபுரியில் 3 நாள் மழை, பாப்பிரெட்டிப்பட்டி 2 நாள், பெண்ணாகரத்துக்கு 2 நாள், கிருஷ்ணகிரியில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இன்னும் ஒதுக்கியக்கூடிய இடமும் இருக்குது, இல்லை என்று சொல்லவில்லை. சில இடங்களில் தூரிட்டு போயிருக்கு, சில இடங்களில் கனமாக பெய்திருக்கு, சில இடங்களில் காற்றோட பெய்திருக்கு, சில இடங்களில் பாதிப்போட ஷீட்டையெல்லாம் பேர்த்து எரியும் அளவிற்கு இடி மின்னல் காற்றுடன் மழை பொழிந்திருக்கு. எல்லாம் நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கு. வாழைகளை முறித்திருக்கிறது, எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆகவே படிப்படியாக மழை பரவலாகி கடலோரம் எட்டும். கண்டிப்பாக மே மத்திய நாட்களில் காற்று சுழற்சியின் காரணமாக நிச்சயமாக குளிர்ந்துவிடும். அக்னி போல் தெரியாது, நல்ல ஒரு பரவலான ஒரு மழை பொழிவு. ஆனால் வியர்வை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னன்னா, மழைக்கு முன் குறைந்த அழுத்த பகுதியாக இருக்கும் என்பதனால குறைந்த அழுத்த பகுதியில் நம்முடைய உடம்பு அழுத்தத்தை விட வெளியில குறைந்த அழுத்தம் இருக்கும். ஆகவே உள்ளே இருக்கக்கூடிய நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நீராவி வெளியே ஈர்க்கப்படும். அதனால வியர்வை வரும், வெப்பம் வெளியேற்றப்படும். வெப்பம் அதாவது வெளியில் அழுத்தம் குறையும் பொழுது, உள்ளே அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது வெளியில் அந்த நீராவி வியர்வையாக வரும். அதெல்லாம் இருக்குமே தவிர அனல் என்பது விலகிவிடும். நம்ம வியர்வை வெளியேற்றுவதற்கு தண்ணீர் தாகம் குடிக்கணுமே தவிர இந்த அனலுக்கு இன்னும் 2 நாள் மட்டுமே முன்னெச்சரிக்கை எடுக்கணும். அடுத்தபடியாக இந்த மாத 15ஆம் தேதியிலிருந்து கேரளா கர்நாடக எல்லையோரத்தில் மழைப்பொழிவு கூடும். கேரளா கர்நாடக எல்லையில் நேற்றைக்கு கூட மேட்டூர் பகுதியில் 2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடி கூடி மேட்டூருக்கு நீர்வரத்தை கூட்டும். ஆனால் கூட்டினாலும் அணைகளை நிரப்பாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இன்றைக்கு மேட்டூர் நீர் நிலவரம் எவ்வளவு இருக்குன்னா 19 புள்ளி. நம்ம எப்பொழுதுமே அடியை பார்க்கவே கூடாதுங்க, அடியை பார்க்கவே கூடாது. ஏன்னா அடியை பார்க்கக்கூடாதுன்னா அணை வந்து மேலே போக புள்ள நிரம்ப நிரம்ப தான் ஊர் அதாவது தருமபுரி மாவட்டத்திலேயே போய் நெருப்பூரெல்லாம் போய் நிரம்பிடும். அந்த அளவிற்கு மேலே போக போக தான் கொள்ளளவு அதிகம். அடியில் போய் குறுகி போய் ஒரு குட்டையாக வந்துடும். ஒரு குறைந்த கொள்ளளவு தான் தண்ணி இருக்கும். அணை அருகே குறைந்து போய் ஒரு குறைந்த பரப்பில் தான் குறைந்த தண்ணீர் தான் இருக்கும். நம்ம வந்து எப்பொழுதுமே அடியை பார்க்கக்கூடாது. பாருங்க, அடியை பார்த்தீங்கன்னா எத்தனை அடி இருக்குது? 52 அடி இருக்குது தண்ணி. அப்போ நீங்கள் என்ன பாதி தண்ணி இருக்குன்னு அர்த்தமா? 120க்கு கிட்டத்தட்ட ஒரு 40% தண்ணி இருக்குன்னு அர்த்தமா? இல்லை. 120 அடிக்கு 52 இருக்குன்னா பாதி தண்ணி இருக்குன்னு நினைக்கக்கூடாது. 93 டிஎம்சிக்கு 19 டிஎம்சி தான் இருக்கு. 19 டிஎம்சி 11,500 கனஅடி திறக்கப்பட்டால் 19 நாளில் அணை காலி ஆயிடும். புரியுதா? அப்போ 11,500 கனஅடி திறக்கப்பட்டால் 19 நாளில் அணை காலியாகிவிடும். நமக்கு முக்கியமான தேவை குடிநீர், அடுத்ததான் விவசாயம். முதல்ல உயிர், உயிருக்கு அப்புறம்தான் உணவு. அதனால நமக்கு தினசரி 1400 கனஅடி குடிநீருக்கு தேவைப்படுகிறது. டெல்டா பாசனத்துக்கு சரி, டெல்டாவின் அனைத்து கடலோர கிராமங்களுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் உட்பட குடிநீர் தேவை. ஆக இந்த குடிநீர் தேவைக்கு 1400 கனஅடி திறக்கப்படுகிறது. அப்போ 11,500 கனஅடி என்பது எத்தனை நாள்? ஒரு நாளைக்கு 1000 எத்தனை நாள்? 10 நாள். 10 நாளில் ஒரு டிஎம்சி குறையும். ஆக இன்றைக்கு தேதி 6. ஆக இதில் இன்னைக்கு ஒரு இன்னொரு 25 நாள் இருக்கு. அப்போ 25 நாள் எவ்வளவு குறையும்? 2.5 டிஎம்சி குறையும். 2.5 டிஎம்சி குறையும். ஜூன் 12ஆம் தேதி ஒரு டிஎம்சி குறையும். அப்போ 3.5 டிஎம்சி குறையும். இன்னைக்கு தண்ணி எவ்வளவு இருக்கு? 19 டிஎம்சி தான் இருக்குது. இதில் 3.5 போணுச்சுன்னா 15.5 டிஎம்சி தான். ஆக 15.5 டிஎம்சி தண்ணீர் தான் ஜூன் 12ஆம் தேதி இருக்கும். ஆனால் இருக்கக்கூடிய மழையை பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நாட்கள் பெய்யக்கூடிய மழையை பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் மழை பெய்யும். ஆனால் கர்நாடகாவில் மிகவும் வறட்சியாக இருக்கிற காரணத்தினால அந்த அவர்களுக்கும் குடிநீருக்கும் அவர்களுக்கும் ஓரளவிற்கு மழை பொழிவு கொடுத்தாலும் அங்கிருந்து உடனடியாக தண்ணீரை திறக்கும் அளவிற்கு மழை இருக்காது. ஆனால் நீர் வரத்து இருக்கும். இப்போ நேற்றைக்கே இந்த 2 சென்டிமீட்டர் பெய்ததே கொஞ்சம் ஓரளவுக்கு மேட்டூருக்கு கொஞ்சம் நீர்வரத்தை கூட்டும். 61 கனஅடி வந்திருக்கு, ஒரு 150-200 கனஅடி வரலாம். அதுவும் அங்கே இருக்கிற 2 சென்டிமீட்டர் என்பது காய்ந்து போய் கிடக்கிறதுல குடித்திருக்கும். இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்களில் மழை பொழிந்தால் ஒரு 100 கனஅடி கூட அங்கிருந்து வரலாம். ஆகவே இப்படி மழை பொழிவு அதிகரிக்க அதிகரிக்க பெரிய அளவிலே ஒன்றும் நீர்வரத்தை கொடுக்கும் அளவில் உடனடியாக மழை இல்லாவிட்டாலும் தென்மேற்கு பருவமழை தொடங்கியதும் நீர்வரத்து கூடும். அதுவும் தமிழ்நாட்டின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கர்நாடக பகுதிக்குள்ளேயும் இருக்கும், கர்நாடக அணைக்கும் மேட்டூருக்கும் இடைப்பட்ட பகுதியிலையும் இருக்கும். ஆனால் உடனடியாக தண்ணீரை திறக்கும் அளவில் கொடுத்தாது. வேறனா ஒரு தினம் ஒரு டிஎம்சி பெய்தால் கூட 10 நாளைக்கு 10 டிஎம்சி தான் பெய்யும். 10 டிஎம்சி என்பது 10 நாளைக்கு உள்ள தண்ணி தான். அதனால் இதை நம்பி நாம் விவசாயத்திற்கு உடனடியாக ஜூன் 12ஆம் தேதி திறப்பது என்பது மிக சவாலான காரியம். ஆனாலும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். தாமதம் ஏற்பட்டாலும் நிரம்பும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பின்மழை தென்மேற்கு பருவமழை.
பின்மழை தென்மேற்கு பருவமழை, முன்மழை ஒதுக்கி ஒதுக்கி கூடுதலாக பெய்யும். அதாவது 2 புயல்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். மே மாதம் வங்கக்கடலில் ஒரு புயல், அது ஒடிசா மேற்கு வங்கம் போகும். அதனால நமக்கு எந்தவித பெரிய அளவில் பலன் தராது. இருந்தாலும் தொடக்கத்தின் போது ஒரு காற்று சுழற்சி உருவாகும், அதனால வெப்பசலன மழைப்பொழிவு கூடும். இதுதான் நம்மளுக்கு பயனே தவிர பெயர் வைக்கப்பட்ட ஒரு புயல் ஒடிசா மேற்கு வங்கம் மே மாதம் இறுதி 20ஆம் தேதி வாக்கில் 21 22 வாக்கில் போகும். அடுத்தது தென்மேற்கு பருவமழையை தொடக்குவதற்கு முன் ஒரு காற்று சுழற்சி கேரள கடலோரம் உருவாகும், அது கொஞ்சம் மழை பெய்யும். அடுத்ததாக உருவாகக்கூடிய புயல் தென்மேற்கு பருவமழையை தொடக்கி தாழ்வுநிலையாக உருவாகி தொடக்கி பிறகு புயலாக மாறி குஜராத் போகும். இப்போ அது குஜராத் போகும் பொழுது நெருங்கி போனால்தான் அணைகளுக்கு கூடுதல் கொடுக்கும். அது வந்து நெருங்கி கிடுகிடுவென்று ஒரு நாளைக்கு 10,000 கனஅடி 15,000 20,000 கனஅடி எல்லாம் பெய்கிற அளவுக்கெல்லாம் அந்த அளவிற்கு தொடக்கம் இருக்காது. இருந்தாலும் தொடக்கம் நன்றாக இருக்கும். அதுவும் அந்த இடத்திலேயே நீடித்து நின்று பெய்யுமா என்பதற்கு சான்ஸ் இல்லை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலேயே, வயநாடு குடகு பகுதியிலேயே பெய்யுமா? சான்ஸ் இல்லை. அதே போல் பரம்பிக்குளம் ஆழியார் பகுதியிலேயே பெய்யுமா? தொடர்ந்து அதே இடத்துல பெய்யாது. நகரும், ஒரு நாள் பெய்யும், ஒரு நாள் பெஞ்சிட்டு அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்துட்டே போகும். அப்போ அடுத்தது எப்போ? அடுத்த சிஸ்டம் உருவானதான் தீவிரம் அடையும் அடுத்த மழை. ஆக அந்த தொடக்கத்தில் 2 நாள் 3 நாள் பெய்யும். அப்புறம் அந்த நிகழ்வு புயலாக போய் தீவிரமடைந்து குஜராத்தோ மகாராஷ்டிரா போய் கரை கடந்ததுக்கு அப்புறம் அது உள்ளே போய் இமயமலை வரைக்கும் போய் செயலிழந்ததுக்கு அப்புறம் புதுசாக உருவாகும். அது எப்போ உருவாகும்? ஜூன் கடைசியில் உருவாகும், ஜூலை முதல் வாரத்தில் கூட உருவாகலாம். அப்போ அது தீவிரமடைஞ்சு கரை கடக்கும் இடத்துல கூடுதல் மழை இருக்குது. அது பெரும்பாலும் கோவா கிட்ட கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே தான் 32 டிகிரி இருக்குது கர்நாடகா கோவா. ஏன்னா உருவாகிறது வந்து லட்சத்தீவு கிட்ட, சரி மாலத்தீவு கிட்ட உருவானா ஓரளவிற்கு நெருக்கமாக வரும். அந்த அளவுக்கு அங்கே போய் அவ்வளோ தெற்கே உருவாக வாய்ப்பில்லை. லட்சத்தீவு கிட்ட உருவாகும். லட்சத்தீவு கிட்ட உருவானா அது எப்பொழுதுமே வடக்கு வட மேற்காக போவோம், எப்பயாவது வடக்கு வட கிழக்காக வரும். பெரும்பாலும் வட மேற்கு வாய்ப்பு அதிகம், வடக்கு வட கிழக்குக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும்பொழுது அது மகாராஷ்டிரா, கோவா, வடக்கு கர்நாடகா பகுதிக்கு வரும். அப்படி வரும்பொழுது கொஞ்சம் அதுலேயும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் நெருங்கி எந்த இடத்துல வருதோ அது மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் மழைப்பொழிவு இருக்கிறது, சரியான நேரத்தில் பருவமழை தொடங்கும். மே 31ஆம் தேதியே தொடங்கலாம். ஜூன் 1 2 2 நாளில் கூட அந்த 2 நாளைக்குள்ளே தொடங்கிடும். ஜூன் 2க்குள்ளே கண்டிப்பாக பருவமழை நன்றாக இருக்குது. குறிப்பிட்ட இடத்தில் அதிகமாக இருக்குது, குறிப்பிட்ட இடத்தில் குறைவாக இருக்குது. ஆகவே சீரான பருவமழை என்பது ஜூலை 15க்கு மேல் தான் இருக்கும். பருவமழையானது பாகிஸ்தான் எல்லையோரம் போய் தொடக்கிவிட்டு தான் மீண்டும் தீவிரமடையும். அதுக்குள்ளார அதுக்குள்ளேயும் நடுநிலை ஐஓடியாக மாறிடும். பசிபிக் பெருங்கடலில் லானினா உருவாகிடும். லானினாவும் நடுநிலை ஐஓடி இங்கே இருக்கும். ஜூலை ஆகஸ்டில் லானினா நடுநிலை ஐஓடி இருக்கும். அப்புறம் செப்டம்பர் அக்டோபரில் லானினா மற்றும் நெகட்டிவ் ஐஓடியாக மாறிடும். அப்போ என்ன இருக்குது? கண்டிப்பாக பசிபிக் பெருங்கடலின் நிகழ்வுகளுக்கு வரிசை கட்டி நிற்கும். பசிபிக் பெருங்கடலிருந்து நிகழ்வு தென்சீனக்கடல் வழியாக தாய்லாந்து வளைகுடா வழியாக வங்கக்கடல் வரும். வங்கக்கடலில் நெகட்டிவ் ஐஓடி வலுவான ஒரு வெப்பம் இருக்கும். 31 டிகிரிக்கு குறையாத வெப்பம் இருக்கும். ஸ்ட்ராங் சிஸ்டம் ஈஸியாக உருவாகும். கரை கிடக்கும் இடத்துல அதிகமாக தென்மேற்கு பருவக்காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஆகஸ்ட் செப்டம்பரில் நெகட்டிவ் நடுநிலை ஐஓடி மற்றும் லானினாவால மழையும், செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் நெகட்டிவ் ஐஓடி மற்றும் லானினாவால ஸ்ட்ராங்கான மழையும் ஸ்ட்ராங்கான நிகழ்வும் எல்லாமே இருக்குது. ஆகவே மழைப்பொழிவு இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை அணைகளை நிரப்பும் மழையாக இருந்தாலும் அது தாமத மழையாக அணைகளை நிரப்பும். ஜூன் ஏற்கனவே பல முறை அறிக்கை சொல்லியிருக்கோம். அதாவது ஏப்ரல், மார்ச், பிப்ரவரியில் கூட அறிக்கை சொல்லியிருக்கோம். நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஜூன் மாதம் 12ஆம் தேதி அணை திறப்பதற்கு வாய்ப்பு குறைவு. அப்படியே திறந்தாலும் அது 12 நாளில் நமக்கு கேள்விக்குறியாக்கிவிடும். அணை நன்றாக ஒரு நல்ல ஒரு நீர்நிலையை எட்டிய பிறகு திறந்தால்தான் அது ஒரு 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 போக ஒரு நல்ல ஒரு சாகுபடிக்கு கை கொடுக்கும். அதனால் குறுவை என்பது ஆழ்துளை கிணறை வைத்து தான் செய்ய முடியும், ஏரி குளங்களை வைத்து செய்யலாம். ஆனால் தென்மேற்கு பருவமழை பெய்யும் பொழுது காற்று பகுதிக்கும் மழை இருக்கும். இந்த வருஷம் காற்று பகுதியிலையும் மழை இருக்கும், வெப்பசலன மழை பொடி போல. ஏன்னா தென்மேற்கு பருவமழை சாரலாக பெய்யும் பொழுது, அதாவது லேசாக பெய்யும் பொழுது காற்று பகுதி கூடுதல் மழையும், தென்மேற்கு பருவமழை ஸ்ட்ராங்காக பெய்யும் போது ஈரம் அதிகம் வரும்பொழுது சாரலாகவும் இருக்கும். ஆகவே படிப்படியாக வெப்பசலன மழை தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் கூடுதலாகும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்லாம் வெப்பசலன மழை சிறப்பாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையும், அதாவது கேரளாவுக்கு நேராக ஒரு சிஸ்டம் ஸ்ட்ராங்காக அனுப்புனா கேரளாவில் அதிக மழை பெய்யும், அப்போ தமிழ்நாட்டுக்கு குளிர்ந்த காற்று வரும். கேரளாவுக்கு நேராக இல்லாமல் வேறு இடத்துல இருந்ததுன்னா வெப்பசலன இடிமழை பொழிவுக்கு சாதகமாக இருக்கும். ஆகவே மழைப்பொழிவு கேரளாவிற்கும் இருக்கும், தமிழ்நாட்டுக்கும் இருக்கும், கர்நாடகாவும் இருக்கும், ஆந்திர பிரதேசமும் இருக்கும், தென் மாநிலங்களுக்கு இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் இருக்காது, மாறி மாறி இருக்கும். நல்ல மழைப்பொழிவு இருக்குது. ஆனால் மழை நீரை நாம் சேமிக்க வேண்டும். பருவம் தப்பி பொழியும் மழையை சேமித்து பருவத்திற்கு பயன்படுத்த நாம் தயவு செய்து யோசித்துக் கொள்ள, திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். தயவு செய்து பருவத்திற்கு நீங்கள் நினைக்கும் பொழுது, உங்களுக்கு அறுவடை செய்யும் பொழுது மழை பெய்யும். அப்போ அதை சேமித்து வச்சா நிச்சயமாக நம்ம அடுத்த விவசாயத்துக்காக பயன்படுத்தலாம். ஆக கண்டிப்பாக நாம் நினைக்கும் பொழுது மழை பொழியாது, மழை பொழியும் போது அதை சேமித்து வைத்து பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நீண்டகால கோரிக்கை. 10% இடத்துல நீங்கள் பண்ணைக்குட்டை அமையுங்கள். உங்களுக்கு அந்த 10% பண்ணைக்குட்டை உங்களுக்கு மீதம் இருக்கக்கூடிய 90% நிலத்தை பசுமையாக்கும். நிச்சயமாக மழை பெய்யும். ஆனால் நீங்கள் 10 நாள் ஒரு மழை பெய்யும், அப்புறம் ஒரு வாரம் கழித்து காயும், அந்த ஒரு வாரம் கழித்து பெய்யுமா? பெய்யாது. தேவையான பொழுது பண்ணைக்குடியிலேருந்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஆகவே அதற்கும் நீங்கள் தயவு செய்து ஏற்பாட்டுடன் இருங்கள். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், நீர்நிலைகளை பாதுகாப்போம், பண்ணை குட்டைகளை அமைப்போம், மழை நீரை சேகரிப்போம், செழிப்பான இந்த பூமியை உருவாக்குவோம், விவசாயத்தை உற்பத்தியை பெருக்குவோம். இதுதான் நம்மளுக்கு தேவை. ஆக சுருக்கம் என்ன? பருவமழை நன்றாக இருக்கும். தொடக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதிகமாகவும் குறிப்பிட்ட இடத்தில் குறைவாகவும் இருக்கும். ஆனால் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் அது எந்த இடத்துல அதிகமாக இருக்கும், அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையா அல்லது கோதாவரி நீர்பிடிப்பு பகுதியா அல்லது கிருஷ்ணா நீர்பிடிப்பு பகுதியான்னு சொல்ல முடியாது. ஆகையினால எந்த இடத்துல நெருங்குதோ அந்த இடத்துல அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக. அதற்கு பிறகு வரக்கூடிய ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்லாம் சீராக இருக்கும். அணைகளை நிரப்பும். தாமதமாக ஆனாலும் அணைகள் நிரம்பும். ஆகவே ஆரம்பம் கொஞ்சம் கேள்விக்குறியாக இருந்தாலும் மழைப்பொழிவு, அதாவது வெப்பசலன மழைப்பொழிவு, தென்மேற்கு பருவமழை, ஒரு பரவலான மழைப்பொழிவு, ஈரத்தன்மை கொடுத்தல், வறட்சி என்பது விலகிடும். லேசான நீர்வரத்தை கொடுக்கும், வறட்சி என்பது விலகிடும். அணைகளை நிரப்பும் அளவிற்கு இருக்காது, ஆனால் மழைப்பொழிவு இருக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.